சிறைக்கு போய் வந்தா தன்னுடைய வளர்ச்சி தான் கூடுமே தவிர இதை துறந்தா என்ன விட்டா என்ன என்கின்ற பதில் தான். ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை. அர்ச்சனாக்கு பின்னால யார் இருக்கிறது, அர்ச்சனாவை யார் நடத்துகிறார்கள், அர்ச்சனாவை யார் வழி நடத்துகிறார்கள், ஏன் என்கின்ற கேள்விக்கான பதிலை யார் வச்சிருக்கிறார்களோ அவர்கள்லாம் இந்த உலகத்துல சாதிச்சிருக்கிறார்கள். இன்றைக்கும் தமிழ் மக்களுடைய இதயங்களில எங்களுடைய தலைவர் ஏன் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு? ஏன் சாவச்சேரி வைத்தியசாலையில புதிய கட்டிடத்தை திறக்க வேணும்? ஏன் தான் அரசியலுக்கு வர வேணும்? ஏன் மன்னார்ல நடந்த மரணத்துக்கு நியாயம் கிடைக்க வேணும்? நாலு பக்கமும் அவர் மீது முதுகுல குத்துறதும் நாலு பக்கமும் அவரை சுத்தி சுத்தி அடிச்சாலும் மக்களிடையே அவர் ஜொலிச்சு கொண்டுதான் இருக்கிறாரு. வணக்கம். வைத்தியர் அர்ச்சனாவை யார் இயக்குகிறார்கள், அவருக்கு பின்னால யார் இருக்கணும், நான் எப்படி அதை கண்டுபிடிச்சேன் என்றது தான் இந்த காணொலியில உங்களோட நான் பகிர போறேன். அவர்கள் யார் என்பதை நான் வெளியிடறதுக்கு முதல்ல சில விடயங்களை பார்க்க வேண்டி இருக்குது, சில விடயங்களை கதைக்க வேண்டி இருக்குது. பொதுவில் சொல்லுவார்கள், தங்கத்தை பட்டை தீட்ட தீட்டத்தான் ஜொலிக்கும் என்று. அதே போலத்தான் வைத்தியர் அர்ச்சனாவும் இப்ப பல மட்டங்களால பட்ட தீட்டப்பட்டு கொண்டிருக்கிறாரு. அதனால மேலும் மேலும் ஜொலிச்சு கொண்டிருக்கிறாரு. இத வைத்தியர் அர்ச்சனாவினுடைய ஸ்டைல்ல சொல்றதா இருந்தா முதுகுல குத்துகிறார்கள், முதுகுல குத்த குத்தத்தான் அவர் வளர்ந்து கொண்டு போகிறார். மன்னார்ல வைத்தியர் அர்ச்சுனா விட்ட அம்பு, அதனால வைத்தியர் இப்ப வவுனியா சிறையில அடைக்கப்பட்டிருக்கிறாரு வருகின்ற 7ஆம் தேதி வரைக்கும். இன்றைக்கும் ஒரு ஊடகத்துல இது தொடர்புல சொல்லப்பட்டிருக்குது, வைத்தியர் அர்ச்சுனாக்கு முன்பிருந்த ஆதரவுகளை விட இப்ப இவர் செய்கின்ற இந்த மாதிரியான செயற்பாடுகளால அவருக்கான ஆதரவுகள் குறைந்திருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் தெரிகிறதா அந்த ஊடகத்துல சொல்லப்பட்டிருக்கு. வடக்கு கிழக்கு தமிழ் இஸ்லாமிய மக்களிடையே 38 வயதான வைத்தியர் அர்ச்சுனா ஒரு பொன் போல ஜொலிக்கிறாரு. வடக்கு மாகாணத்துல குறிப்பா யாழ்ப்பாணத்துல தாங்கெல்லாம் நிறைய விடயங்களை செய்ய போறோம், தாங்கெல்லாம் பெரிய புடுங்கிகள் என்று நினைச்சு கொண்டிருந்தவர்களுக்கு வயிற்றுல புளிய கரைக்குது. இதனால தங்களுடைய வயித்தெரிச்சலை கொட்டி கொண்டு இருக்கணும். வைத்தியர் அர்ச்சனாவினுடைய ஸ்டைலே வித்தியாசமா இருக்கு. அவருடைய குறிப்பா சொன்னா அவருடைய தலைமைத்துவ பண்பு, அவருடைய செயற்பாடுகள் எல்லாமே மற்றவர்களை விட வித்தியாசமா இருக்கு. மன்னாரில் அவர் நடந்து கொண்ட விடயத்துல அவருக்கு எதிராக சட்டம் பாயும், இதனால தன்னை கைது செய்து சிறையில் அடைப்பார்கள் என்பது அவருக்கு நிச்சயமாகவே தெரிஞ்சிருக்கும். இது தெரியாமல் சில காணொலிகளுக்கு கீழே கொமெண்ட்ஸுகளை பார்க்கும்போது நாங்கள் முதலே சொன்னாங்கள், இந்த மாதிரி நீங்கள் அவசரப்படாதீங்கோ, தேவையில்லாத விடயங்கள்ல மூக்க நுழைக்காதீங்கோ, கொஞ்சம் அதிகமாகவே நீங்க செயற்படுற மாதிரி இருக்குது, அதனால கொஞ்சம் அமைதியா இருங்கோ, சரியான முறைப்படி போங்கோ. இப்ப பாத்தீங்களோ என்ன நடந்தது, உங்களை சிறையில அடைச்சாச்சுன்னு சொல்லி சில கொமெண்ட்ஸுகளை பார்க்கக்கூடிய இருக்கு. ஆனா வைத்தியரோ மிக தெளிவா இருக்கிறாரு. சிறைக்கு போய் வந்தா தன்னுடைய வளர்ச்சி தான் கூடுமே தவிர ஒருபோதுமே குறையாது. மக்கள் அவர் மீது மேலும் அன்பு காட்டுவார்கள், அவருக்கான ஆதரவுகளை மேலும் அள்ளி கொடுப்பார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை ஜெயில போட்டு போட்டு பெரிய ஆளாக்கி இன்றைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வளர்த்து விட்டது இந்த ஜெயில போட்டுத்தான். அது எப்படி குறிப்பிட்ட காலத்துக்குள்ள இந்த வைத்தியர் அர்ச்சுனா மக்கள் மத்தியில இவ்வளவு பிரபல்யமானாரு, மக்களோட மனங்களில எப்படி இடம் பிடிச்சாரு, மக்கள் ஏன் இவருக்கு இவ்வளவு ஆதரவை கொடுக்கிறார்கள்? வைத்தியத்துறையில இவ்வளவு வைத்தியர்கள் இருக்கிறார்கள், இங்கால அரசியல்ல வந்து இவ்வளவு அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள். ஆனா ரெண்டு இடத்துலயுமே இந்த அர்ஜுனாவுக்கு தான் இவ்வளவு மக்கள் ஆதரவு இருக்குது. இவ்வளவு வைத்தியர்கள் இருக்கின்ற இடத்துல ஏன் டாக்டர் அர்ச்சுனா மட்டும் இப்படி ஜொலிக்கிறாரு? 10-15 வருடங்களாக சாவகச்சேரியில் இருந்த புதிய கட்டிடம் திறக்கப்படாமலே இருக்குது. அர்ச்சுனா அவர்கள் வந்த உடனேயே அந்த கட்டிடத்தை திறந்து மருத்துவ சேவையை ஆரம்பிக்கிறாரு. ஏன் இந்த கட்டிடத்தை துறக்க வேணும் என்கின்ற கேள்விக்கான பதில் அர்ச்சுனா வைத்தியர் அர்ஜுனாவிடம் மட்டும்தான் இருந்துச்சு. 15 வருடங்களாக எந்த ஒரு வைத்திய அதிகாரியிடமும் இருந்திருக்கல. சாவகச்சேரியில வர்ற மக்களுடைய அவலங்களை பார்த்து இந்த கட்டிடத்தை நான் துறந்தே ஆக வேணும், இந்த கட்டிடத்தின் ஊடாக மக்களுக்கு மருத்துவ சேவையை ஆற்ற வேணும் என்கின்ற இதயபூர்வமான ஒரு உன்னதமான நோக்கம் வைத்தியர் அர்ச்சுனாவிடம் இருந்துச்சு. அதுதான் இந்த கட்டிடத்தை ஏன் துறக்க வேணும் என்பதற்கான பதிலாயிருக்கு. இதை துறந்தா என்ன விட்டா என்ன என்கின்ற பதில் தான் 15 வருடமா மற்ற வைத்திய அதிகாரிகளிடம் இருந்து வந்தது. ஒரு புத்தகம் ஸ்டார்ட் வித் வை, ஏன் என்ற கேள்வியுடன் ஆரம்பியுங்கள் என்கின்ற ஒரு புத்தகம். இதை யார் எழுதினார் என்பதை நான் பின்னுக்கு சொல்றேன். எம்ஜிஆர் நடித்த ஒரு பாடல் ஒன்றுக்கு ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை. அந்த புத்தகத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, பொதுவிலேயே ஒரு விடயத்தை நாங்க செய்வதாக இருந்தால் பெரும்பாலான ஆட்கள் என்ன செய்ய போறோம், எப்படி செய்ய போறோம், ஏன் செய்ய போறோம் என்கின்ற ஓர்டர்ல வரிசையின்படிதான் எல்லாருமே சொல்லுவினோம். ஆனா இந்த உலகத்துல மிக சாதனை படைத்தவர்கள், மிக பிரபல்யமானவர்கள் எல்லோருமே முதலில் ஏன், எப்படி, என்ன என்கின்ற ஓர்டர்ல தங்களுடைய செயற்பாடுகளை செய்தவர்கள் தான் இன்றைக்கு உலகத்துல சாதனையாளர்களாகவும் மிகச்சிறந்த ஆளுமையானவர்களாகவும் இருக்கிறார்கள் என்றதை அந்த புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக அரசியல்வாதிகள் வரும்போது என்ன செய்ய போறீங்க? அரசியல் செய்ய போறோம். எப்படி செய்ய போறீங்க? ஆர்ப்பாட்டங்களை செய்ய போறோம், ஊர்வலங்களை செய்ய போறோம், பேச்சு மேடைகள்ல பேச்சுக்கள் மக்களை திரட்ட போறோம், பார்லிமெண்ட்ல வந்து கதைக்க போறோம், பார்லிமெண்ட்ல இருந்து வெளிநடப்பு செய்ய போறோம், அப்படித்தான் நாங்கள் அரசியல் செய்ய போறோம்.
ஏன் செய்கிறீங்கள், ஏன் அரசியலை செய்கிறீங்கள், நான் ஒரு எம்பியா வர வேணும் என்றுதான் அந்த ஓர்டர்ல இருக்கும். ஒரு அரசியல்வாதி வரும்போது அந்த ஓர்டர்ல தான் வருவாரு. தான் அரசியல் செய்ய போறேன், நான் இப்படி இப்படி அரசியல் செய்ய போறேன், ஏன் நீங்க செய்ய போறீங்க அரசியல்னு சொன்னா நான் வந்து ஒரு எம்பி ஆக போறேன். ஆனா வைத்தியர் அர்ச்சுனாவை பொறுத்த வகையில அவர் அரசியல் செய்ய போறேன்னு வேற இல்லை, ஏன் அரசியல் செய்ய போறேன் முடிவை தான் முதல்ல எடுக்கிறாரு. ஏன் அரசியல் தான் செய்ய வேணும்? சாவகச்சேரி விவகாரம் தொடர்பாக அமைச்சரோட இந்த தமிழ் எம்பிக்கள், தமிழ் அரசியல்வாதிகள் கதைச்சு ஒரு தீர்வுக்கு கொண்டு வருவார்கள் என்று நம்பின அர்ச்சுனாவை முதுகுல குத்தினார்கள். அந்த இடத்துல தான் தான் ஏன் அரசியலுக்கு வர வேணும் என்ற முடிவை எடுக்கிறாரு. 15 வருடங்களாக இந்த பழைய அரசியல்வாதிகள் எதையுமே சாதிக்கல, மக்களுக்கு எதையுமே செய்யல. இந்த சாவகச்சேரி விவகாரத்துல கூட இந்த இப்படி ஊழல்கள் நடக்குது, இப்படி அநியாயங்கள் நடக்குது, இதை கூட இந்த அமைச்சரோட அவர்கள் கதைக்கல. இதனால இந்த அரசியல்வாதிகளை வீட்டுக்கு அனுப்ப வேணும் என்று அந்த கணப்பொழுதுல தான் தான் அரசியலுக்கு வர வேணும் என்கின்ற காரணத்தை கண்டுபிடிச்சு வாராரு. இந்த இடத்துல தான் அர்ச்சுனா ஏன் அரசியலுக்கு வர வேணும் என்பதை தீர்மானிக்கிறாரு. அண்மை காலத்துல சில இளம் அரசியல்வாதிகள் வந்திருக்கிறார்கள். ஆனா அவர்கள் அந்த அளவுக்கு மக்களிடையே ஜொலிக்கல. ஏன்னு சொன்னா அவர்கள் சாதாரணமாக வர்ற எல்லா அரசியல்வாதிகள் மாதிரியே வர்றாரு. ஆனா வைத்தியர் அர்ச்சுனா வந்து தான் ஏன் அரசியலுக்கு வர வேணும் என்ற இடத்துல முடிவெடுத்ததால தான் இன்றைக்கு ஜொலிச்சு கொண்டிருக்கிறாரு. எப்படி தான் இனித்தான் அவர் வந்து தான் எப்படி அரசியலை செய்ய போறேன், என்ன செய்ய போறேன்றதை இனித்தான் அவர் காட்ட போறாரு. நேற்று நடந்த மன்னார் விவகாரத்துல கூட அந்த பாதிக்கப்பட்ட பச்சிளங்குழந்தைக்கு நியாயம் நீதி கிடைக்க வேணும் என்று எல்லாருமே நினைக்கிறார்கள். ஆனா எவருமே முன் வந்து நியாயத்தை பெற்றுக் கொடுக்கறதுக்கு முன்வரையில. ஏன் நியாயத்தை பெற்றுக் கொடுக்க வேணும், ஏன் அந்த பச்சிளம் குழந்தைக்கு நியாயம் கிடைக்க வேணும் என்பதற்கான விடை ஒருத்தரிடமே இல்லை. அர்ச்சுனா வைத்தியர் அர்ச்சுனாவிடம் மட்டும்தான் இருக்குது. சரி, இந்த பிள்ளைக்கு இந்த மரணத்துக்கு சரியான நீதி கிடைக்க வேணும் என்று யாராவது நினைச்சிருந்தால் இதுவரைக்கும் போயிருப்பார்கள். அவர் ஏன் செய்ய வேணும் என்ற ஒரு பதிலே இல்லை ஒருத்தரிடம். அதனாலதான் எவருமே முன் வந்து இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு அந்த பச்சிளம் குழந்தைக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுக்க முன்வர இல்லை. ஆனா இங்க வைத்தியர் அர்ச்சுனா வந்திருக்கிறாரு ஏன் என்ற கேள்விக்கான பதிலோட இந்த குழந்தைக்கு நியாயம் கிடைக்க வேணும், அதனாலதான் வாராரு. இப்ப சரியான முறைப்படி போனா இது நடக்காது, தானே இறங்கி நேர களத்துல இறங்கி செஞ்சாதான் இதுக்கான நியாயம் கிடைக்கும்ன்றதுல தெளிவா இருக்கிறாரு. அதனாலதான் வைத்தியசாலைக்கு நேர இரவு சென்று அங்க வந்து இருந்த வைத்திய அதிகாரிகளோட கதைச்சு இந்த விடயம் தொடர்பாக தகவல் எடுத்த இடத்துலதான் அவர் மீது வழக்குகள் பாஞ்சு இப்ப சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. இருந்தாலும் ஒழிச்சு கொண்டே இருக்கிறாரு. ஏன்னு சொன்னா ஏன் என்ற கேள்விக்கான பதில் வைத்தியர் அர்ச்சுனாவோட மட்டும்தான் இருக்கு. ஏன் நான் இதை செய்யணும், ஏன் நான் இதை செய்ய வேணும்? சரி, இப்ப விடயத்துக்கு வருவோம். அர்ச்சனாக்கு பின்னால யார் இருக்கிறது, அர்ச்சனாவை யார் நடத்துகிறார்கள், அர்ச்சனாவை யார் வழி நடத்துகிறார்கள் என்ற கேள்விக்கு பதிலா வரும்போது ஸ்டார்ட் வித் வை என்ற புத்தகத்தை எழுதினது வந்து சைமன் ஸ்னேக். இந்த பெயரை நீங்க அடிக்கடி வைத்தியர் அர்ஜுனாவினுடைய காணொலிகள்ல கேட்டிருப்பீங்க. தலைமைத்துவம் என்றால் என்ன என்றதை உலகத்துக்கே சொல்லிக் கொண்டிருப்பவர் தான் சைமன் ஸ்னேக். இவருடைய வீடியோக்களை வந்து யூடியூப்ல போய் பாருங்க, யூடியூப்ல போய் பாருங்கன்னு சொல்லி வைத்தியர் அர்ஜுனா எப்பவுமே சொல்லுவாரு. அந்த தலைமைத்துவ ஸ்டைலை தான், அந்த தலைமைத்துவ வடிவத்தை தான் அர்ஜுனா தனக்குள்ள ஏற்றுக்கொள்கிறாரு, அடாப்ட் பண்ணிக்கொள்கிறாரு. இந்த புத்தகத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு, அந்த புத்தகத்துல மூன்று முக்கியமான உதாரணங்களை அங்க குறிப்பிடப்படுது. இந்த what, how, வை என்ற ஓர்டரை பின்னுக்கிருந்து வாரவர்கள் தான் உலகத்துல மிகச்சிறப்பா இருக்கிறார்கள் என்றது அந்த புத்தகத்துல எப்படி சொல்லப்படுது, மூன்று உதாரணங்கள் ஊடாக சொல்லப்படுது. அதுல முக்கியமா நான் இதுல ஒரே ஒரு விடயத்தை சொல்றேன். விமானத்தை கண்டுபிடிக்கிறதுல அமெரிக்காவில் ஒரு விஞ்ஞானி, அவருக்கு அரசாங்கம் முழு சப்போர்ட்டும் கொடுக்குது. அந்த காலத்திலேயே $50,000 அவருக்கு கொடுக்கப்படுது. அவருக்கு தேவையான இடங்கள், ஆபீஸுகள், தொழிற்சாலைகள் எல்லாம் கொடுக்கப்படுது, ஆளணிகள் கொடுக்கப்படுது, சிறந்த விஞ்ஞானிகள் எல்லாம் கொடுக்கப்படுது. எப்படியாச்சும் இந்த விமானத்தை நீங்க கண்டுபிடிங்கன்னு சொல்லி அவர்களும் விமானங்களை கண்டுபிடிப்பதற்கான முயற்சியில ஈடுபடுகிறார்கள். இங்கால பார்த்தா ஒரு சைக்கிள் கடையில ரெண்டு சகோதரர்கள், ரைட் பிரதர்ஸ் சொல்லி, அவங்க வந்து சைக்கிள் கடையில இருக்கிற பொருட்களை வச்சுக்கொண்டு தாங்கள் எப்படியாச்சும் ஒரு விமானத்தை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி அவர்களுடைய நண்பர்களோடு சேர்ந்து முயற்சி செய்கிறார்கள். அவர்களுடைய நண்பர்களும் அவர்களோ எந்த ஒரு படிப்பையோ விஞ்ஞானிகளோ இல்லை, சாதாரணமான ஆட்கள். சைக்கிள் கடையிலிருந்து விமானத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சியில ஈடுபடினோம். கடைசியா விமானத்தை முதன் முதலாக கண்டுபிடிச்சது இந்த ரைட் பிரதர்ஸ் தான். ஏன் என்று சொன்னா, ஏன் நாங்க விமானத்தை கண்டுபிடிக்க வேணும், ஏன் கண்டுபிடிக்க வேணும் என்பதற்கான ஏன் என்ற கேள்விக்கான பதில் இவர்களிடம் உன்னதமா இருந்துச்சு, இதய சுத்தியா இருந்துச்சு. ஒரு உன்னத நோக்கத்தோட அவர்கள் செயற்பட்டார்கள். ஆனா இந்த விஞ்ஞானிகள் வந்து இந்த விமானத்தை கண்டுபிடிச்சா இந்த விமானத்தினூடாக நிறைய பிசினஸ் செய்யலாம், வியாபாரங்களை செய்யலாம், இதனூடாக தாங்கள் ஃபேமஸா வரலாம் என்ற மைண்ட் செட்டோட விமானத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சியில ஈடுபட்டினோம். ஆனா இவர்கள் இந்த விமானத்தை கண்டுபிடிப்பதன் ஊடாக இந்த உலகத்துல நிறைய மாற்றங்களை கொண்டு வரலாம், மக்கள் வேற வேறு நாடுகளுக்கு பயணிக்கலாம், ஸோ இதனால நாங்கள் இதை கண்டுபிடிச்சே ஆகணும் என்கின்ற ஒரு உன்னதமான நோக்கம் அவர்களிடம் இருந்துச்சு. ஏன் கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு சரியான பதில் அவர்களிடம் இருந்துச்சு. ஏன் என்கின்ற கேள்விக்கான பதிலை யார் வச்சிருக்கிறார்களோ அவர்கள்லாம் இந்த உலகத்துல சாதிச்சிருக்கிறார்கள், புரட்சியை ஏற்படுத்தியிருக்கிறார்கள், மக்களிடையே பிரபல்யமாயிருக்கிறார்கள். ஏன் ரைட் பிரதர்ஸ் அமெரிக்கான்னு சொல்லி அங்க இங்க சுத்துற நேரத்துக்கு இன்றைக்கும் தமிழ் மக்களுடைய இதயங்களில எங்களுடைய தலைவர் ஏன் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு? சிறு பையனாக இருக்கும்போது தன்னுடைய தந்தையாருடைய கைகளை பற்றி கொண்டு வீதியில நடந்து செல்லும் போது வீதியில நடந்த சம்பவங்களை பார்த்து தலைவர் தன்னுடைய தகப்பனாரிடம் கேட்ட கேள்வி ஏன், அதனூடாகத்தான் அந்த போராட்டத்தை தலைவர் ஆரம்பிச்சாரு. ஏன் இந்த போராட்டத்தை ஆரம்பிக்க வேணும் என்பதற்கான பதில் தலைவரிடம் உன்னதமாகவும் இதயபூர்வமாகவும் இதய சுத்தியாகவும் இருந்துச்சு. அதனாலதான் தலைவரால முழு மக்களுடைய ஆதரவுகளை பெற்று முப்படைகளையும் உருவாக்கி ஒரு நிர்வாகத்தை உருவாக்கி ஒரு நாட்டையே கட்டி எழுப்புற அளவுக்கு தலைவரால முடிஞ்சிருந்துச்சு. ஏன் என்று சொன்னா ஏன் தான் இந்த போராட்டத்தை ஆரம்பிக்க வேணும் என்றதுக்கான பதிலில் இருந்து தொடங்கினாரு. ஏன் தான் இந்த போராட்டத்தை ஆரம்பிக்க வேணும் என்பதற்கான பதில் தலைவரிடம் இருந்துச்சு. அதே தலைவர் தான் ஒரு போராட்டத்தை ஆரம்பிச்சு அந்த போராட்டத்தை இப்படி இப்படி செய்து அதனூடாக தான் ஒரு தமிழ் மக்களுக்கு ஒரு தலைவனாகி அதனூடாக தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வை கண்டுகொள்வோம் என்று சொல்லி ஆரம்பிச்சிருந்தார் என்று சொன்னா அவரால் இந்த அளவுக்கு சாதிச்சிருக்க முடியாது. ஏன் இந்த போராட்டத்தை ஆரம்பிக்க வேணும் என்பதற்கான கேள்விக்கான பதில் தலைவரிடம் உன்னதமா இருந்துச்சு. அதனாலதான் இன்றைக்கும் தலைவர் தமிழ் மக்களுடைய நெஞ்சங்கள்லையும் இதயங்கள்லையும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு. ஏன் சாவச்சேரி வைத்தியசாலையில புதிய கட்டிடத்தை திறக்க வேணும்? ஏன் தான் அரசியலுக்கு வர வேணும்? ஏன் மன்னார்ல நடந்த மரணத்துக்கு நியாயம் கிடைக்க வேணும் போன்ற ஏன் என்கின்ற கேள்விக்கான பதில் அர்ச்சனாவிடம் மிக உன்னதமா இதய சுத்தியோட இருக்கு. இங்க வைத்தியர் அர்ச்சனா செய்கின்ற ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் பின்னாலும் ஏன் அவர் செய்கிறார் என்பதற்கு பின்னால ஒரு உன்னதமான இதயபூர்வமான இதய சுத்தியான ஒரு காரணம் இருக்குது. அதனாலதான் வைத்தியர் அர்ச்சுனா ஜொலிக்கிறாரு. அவருடைய செயற்பாடுகளை நடவடிக்கைகளையும் இந்த சைமன் சினைக்கோட அவருடைய தலைமைத்துவ தத்துவங்களோட ஒப்பிடும்போது மிக சிறப்பா ஒத்து போகுது. அதனால வைத்தியர் அர்ச்சுனாவை இயக்குவது, அவருக்கு பின்னால இருப்பது இந்த சைமன் சினைக் என்கின்றவருடைய கருத்துக்களும் தத்துவங்களும் தலைமைத்துவ கோட்பாடுகளும் தான் அர்ச்சுனாவை வழி நடத்துது. அர்ச்சுனாக்கு பின்னால இருக்கிறது இந்த சைமன் சினைக்கினுடைய தலைமைத்துவ கோட்பாடுகள் தத்துவங்கள் தான். நாலு பக்கமும் அவர் மீது முதுகுல குத்துறதும் நாலு பக்கமும் அவரை சுத்தி சுத்தி அடிச்சாலும் மக்களிடையே அவர் ஜொலிச்சு கொண்டுதான் இருக்கிறாரு. ஏன் ஏன் என்கின்ற கேள்விக்கான பதில் அவரிடம் மட்டும்தான் இருக்கு.